அதாவது வறுமையில் வந்து ரொம்ப வாடின்னு இருக்கோம். எது எடுத்தாலுமே வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகலை, முன்ன போனாலும் முட்டுறது, பின்னாடி வந்தாலும் இடிக்கிறது, அடி மேலே அடி விழுந்துட்டே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம நம்ம கிட்டக்க ஏதோ ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஃபார்ம் ஆயிருக்குன்னு அர்த்தம். எல்லாத்தையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நிம்மதியாக வாழ்க்கை வாழணும் போல் ஆசையாக இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து இந்த சின்ன இதை பண்ணுங்கள். யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினர் வேணாலும் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஒர்க் அவுட் ஆகும். அது வந்து சிம்பிளான ஒரு பரிகாரம் தான். இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை கிடையாது. நம்பி நம்பி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது. நிறையா பேர் செஞ்சு இதுலேருந்து வெளியில் வந்திருக்காங்க. நிறையா பிரச்சனைகள்லேருந்து லைஃப் மொத்தமுமே நீங்கள் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் ஓட்ட முடியும் இதை நீங்கள் பண்ணினீங்கன்னாக்கா. அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது வந்து வாழ்க்கையில் வந்து அடிபட்டு நம்ம நொந்து போயிருப்போம். ரொம்ப வந்து பிரச்சனைகள்லாம் வந்து ஜாஸ்தியாக போயிட்டே இருக்குது இப்போல்லாம். அதுலேயும் பணப்பிரச்சனைங்கிறது வந்து ஒரு பெரிய மலை மாதிரி நிற்கிறது. கமிட்மெண்ட்ஸு, பணப்பிரச்சனை, பணம் இல்லைனாலே நம்மளால் இனிமேல் மூவே ஆக முடியாது. அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையோட தரம் வந்து ஓடின்னு இருக்கு. வியாபாரம் சரிஞ்சிடுச்சுன்னா பிரச்சனை, வேலை போயிடுச்சுன்னா பிரச்சனை, ப்ரமோஷன் இல்லைன்னா பிரச்சனை, நிறையா இருக்குது. நீங்கள் வந்து அந்த மாதிரி வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணவே வேண்டிய தேவையே கிடையாது. நான் சொல்கிறேன், இந்த பரிகாரத்தை வந்து ரெகுலராகவே பண்ணுங்கள். இப்போ கூட நீங்கள் இம்மீடியட்டாக ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. வறுமையில் வாடிட்டு இருக்கிறவங்கனாக்கா உடனடியாக பண்ணிவிடுங்க. அதை பண்ண பண்ண இது வந்து நல்லாவே இருக்கேன் நான் அப்படின்னா கூட நீங்கள் பண்ணுங்கள். பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்கா உங்கள் வாழ்க்கையோட தரம் வந்து நல்லா உயரும். உங்களால் வந்து மற்றவங்களுக்கும் வந்து பல இதில் வழியில் ஹெல்ப் பண்ண முடியும். அந்த மாதிரியாக இருக்கும். அதனால் கட்டாயம் வந்து நீங்கள் இந்த பரிகாரங்களை பண்ணுங்கள். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டாம். தவறான முடிவுக்கு போகவே வேண்டாம். ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் கூடவே இருந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதெல்லாம் செய்யுங்க, நல்லாயிருக்கும். இதுக்கும் மேலே வந்து உங்களுக்கு பிரச்சனை தீரலைன்னா நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் கொடுக்குறேன். உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னென்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள் இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன். அதெல்லாம் சொல்லுங்கள். கம்பல்சரி பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடுவீங்க. பயப்படவே தேவையே கிடையாது. ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்குது, சுவிட்ச் வேர்டு இருக்குது, யூனிவர்சல் எனர்ஜிலேருந்து எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும்னு இருக்குது. நிறையா இருக்குங்க விஷயங்கள். நம்புறவங்களுக்கு தான் இதெல்லாம். நம்பலைன்னு சொல்லிட்டு எல்லாருமே பின்னாடி போய் எல்லா வேலையும் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால் கடவுளை மட்டுமே நம்புங்க, யூனிவர்சல் இதை நம்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் தான் ஆகும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை வச்சு எந்த முடிவும் தவறான முடிவும் எடுத்துடாதீங்க, ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போய் ஒரு சின்ன பொருளை வச்சுட்டு எவ்வளோ வந்து தாந்திரிக் பரிகாரத்தை பண்ணலாங்கிறத வந்து நான் கற்றுக் கொடுக்குறேன், செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப நீங்கள் வந்து டிபெண்ட் பண்ண வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? இருபது ரூபாய்க்கு கிராம்பு, நல்ல முழு கிராம்பை வாங்கி வச்சுக்கோங்க. எப்போவுமே அது உங்கள் வீட்டில் இருக்கணும். நல்ல கிராம்புக்கு வந்து பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணிக்கிற சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தி. பணத்தை இருக்கிற சக்தியும் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து நமக்கு தேவையானது வந்து பணம், நல்ல ஹெல்த்து, இது மன நிம்மதி, இதுதான் நமக்கு தேவை. அதனால் கிராம்பு வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக இருபது ரூபாய்க்கு கிராம்பை வச்சுக்கோங்க. கடன் வாங்கியாவது இருபது ரூபாய்க்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கி வாங்கிடுங்க. உங்கள் வறுமையில் இருந்தீங்கன்னா கூட நான் சொல்கிறதா அப்படியே செய்யுங்க. இந்த ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, நமக்கு தேவை என்ன? ப்ரொடெக்ஷன், அதாவது ஒரு பாதுகாப்பு. ஒரு பிரச்சனையிலேருந்து நம்ம குடும்பத்துமே பாதுகாப்பாக இருக்கணும். ரெண்டாவது வந்து ஒரு தடங்கள் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கும்பொழுது மூணே மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்பு எடுத்து என்ன பண்ணுங்கனாக்கா, பாம்பு கத்தாழைன்னு கிடைக்கும். கத்தங்க நான் ஃபோட்டோ போடுறேன். கத்தாழையே வந்து இப்படி வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கும். அந்த பாம்பு கத்தாழையை வாங்கி அதில் வந்து இந்த முழு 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 கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த முனையோடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அதில் புதைச்சிடுங்க. புதைக்கும் பொழுது எங்கள் குடும்பம் வந்து நல்ல நிம்மதியாக மன நிம்மதியோட எந்த தீய சக்தியும் எங்களை அண்டாமல் இருக்கணும், எங்களுக்கு நிறையா பண வரவு வரணும், எங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியோடு நாங்கள் எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை முழுசாக அதுக்குள்ளே புதைச்சிட்டு வீட்டு வாசலில் வைக்கலாம். வேணா திருஷ்டிக்கு வைப்பாங்க கத்தாழையை, அந்த மாதிரி நீங்கள் வீட்டு வாசல்லையே வச்சுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு. இது வந்து என்ன பண்ணுன்னாக்கா, உங்களுக்கு குடும்பம் மொத்தம் உங்கள் குடும்பத்தில் உங்களோட கூட இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கும். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு பணத்தடையெல்லாம் இருந்ததுன்னா அதை நீக்கிடும், பண வரவு வந்து அதிகரிக்கும். ஆச்சுங்களா? அடுத்தது வந்து ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, மூணு முழு கிராம்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சிவப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. இந்த சிவப்பு கலர் துணிங்கிறது வந்து எதுக்குன்னாக்கா, அது வந்து ஒரு பெரிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை கிரியேட் பண்ணும். அதுக்கு அட்ராக்ஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி, அட்ராக்ட் பண்ணுற சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தி. கிராம்புக்கு பணவசியம் பண்ணுற சக்தி ஜாஸ்தி. இந்த சிவப்பு துணியை எடுத்து அதில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னாக்கா, ஒரு ஒரு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ, அதாவது புழக்கத்தில் இருக்கிறது யூஸ் பண்ணின்னு இருக்கிற காயின் ஏதாவது ஒன்றோ இல்லை ஒரு ரூபா நோட்டையோ நல்லா மடித்து வச்சுட்டு அதில் இந்த மூணு கிராம்பை வைங்க. வைக்கும் பொழுது என்கிட்ட நிறையா பணம் இருக்குது, என்கிட்ட இன்னும் நிறையா பணம் சேர போகிறது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு அந்த வேர்ட்ஸ் எல்லாம் சொல்லி அதை வச்சுட்டு அதை ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடத்துலையோ லாக்கர்லேயோ இல்லை உங்கள் கல்லாப்பெட்டிலேயோ இல்லை வந்து உங்களுடைய ப பர்ஸுலேயோ இந்த மூணு இதை இந்த இதை வந்து கட்டிட்டு வச்சிடுங்க. இது வந்து என்ன பண்ணுன்னாக்கா, உங்களுக்கு ஏ அந்த அந்த இதை வந்து எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து பணம் விருத்தி ஆகிட்டே இருக்கும். பணத்தை வந்து அதை அட்ராக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நீ நம்ம வந்து அதில் ஒரு காயினோ ஏதோ ஒன்று போட்டு வச்சுருக்கோம், அது வந்து இன்னும் பணத்தை வந்து ஈர்க்கும். ரெட்டு கலர் கிளாத்து, இந்த கிராம்பு, அந்த அதில் வச்சிருக்கிற காயின் மூணும் சேர்ந்து உங்களுக்கு வந்து பணத்தை வந்து இழுக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்புக்கேற்ற பணம் வந்து வர ஆரம்பிக்கும். ஒன்றும் செய்யாமல் நான் வந்து பணத்தை இழுக்கவே சொல்லலை, யாரும் அந்த மாதிரி கேட்கவும் மாட்டாங்க. நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ உங்கள் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரியோட பணங்க வந்து வர ஆரம்பிக்கும், வருமானம் வந்து உயர ஆரம்பிக்கும். இன்னொன்று வந்து உங்களுக்கு மெயினான விஷயம் என்னன்னாக்கா, உங்களுக்கு வந்து அந்த வருமானம் வரக்கூடிய இதெல்லாம் வந்து நல்ல வழியெல்லாம் வந்து காமிக்கும். இது வந்து உங்களுக்கு முக்கியமாக வந்து இந்த கிராம்பை வச்சு இதை நீங்கள் செய்யுங்க. ஆக்சுவலாக வந்து இந்த மூணு ஆறு ஒம்போதுக்கெல்லாம் வந்து ஒரு பயங்கர பவர் இருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் வந்து மூணு வைக்க சொல்கிறது. ஆறுங்கிறது அடுத்தது உங்களோட இஷ்டம், ஆறு கூட வைக்கலாம், ஒம்பது கூட வைக்கலாம். அடுத்தது வந்து நம்ம குடும்பத்தில் வந்து இப்போ நீங்கள் பணம் வந்துடுத்துன்னா சரியாக போயிடுமா? கிடையாது. மன நிம்மதி வேணும் எல்லாருக்கும், வந்து உடல் ஆரோக்கியமும் நல்லா இருக்கணும், பணமும் வேணும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, ஒரு நல்லா வந்து ஒரு கிளாஸை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கிளாஸ்னால் இந்த கண்ணாடி டம்ளர், அதில் வந்து ஃபுல்லாக தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு மூணே மூணு கிராம்பு எடுத்துக்கோங்க. மூணு கிராம்பை எடுத்து ஒரு ஒரு கிராம்பையும் போடும்பொழுது கிட்ட பணம் நிறையா இருக்குது, என்னுடைய ஹெல்த்து நல்லா இருக்குது, என்னுடைய ம நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், அந்த மாதிரி அஃபர்மேஷனை சொல்லிவிட்டு அந்த மூணு கிராம்பை அதில் போட்டுருங்க. இதை எங்கே வைக்கணும்னாக்கா உங்களுடைய வீட்டில் வந்து வாசக்கிட்டையோ, வாசக்கிட்ட உள்பக்கமாக தான், அதாவது கண்ணில் படுற மாதிரி எதிரில், இல்லைனாக்கா வியாபாரம் செய்கிற இடத்துல வாசல்லேருந்து எதிரில் வச்சிடுங்க. வச்சிங்கனாக்கா உங்களுக்கு என்னன்னா உங்களுக்கு தீய சக்தியெல்லாம் போய் நல்லதெல்லாம் உங்ககிட்ட இழுத்துட்டு வரும். நல்லா வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றமே இதில் தெரியும். ஹெல்த்து நல்லா இருக்கும், வீட்டில் சந்தோஷம் இருக்கும், மன நிம்மதி கிடைக்கும், பண வரவு வந்து ரொம்ப அதிகரிக்கும். இது எல்லாமே சேர்ந்து என்ன பண்ணுனாக்கா நம்ம வாழ்க்கையோட தரத்தை வந்து உயர்த்தின்னு போவோம். உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்ததுன்னா நம்மளால் இன்னொருத்தருக்கு வாழ்க்கை தரம் உயர போகிறது. ரொம்ப நல்லா வந்து இது வந்து ஒர்க் பண்ணும். இதை செஞ்சு இந்த மூணை வந்து நீங்கள் ரெகுலராக செய்யுங்க. இந்த தண்ணி வைக்கிறது மட்டும் வார வாரம் அந்த தண்ணியை கால்படாத இடத்துல குடு போட்டுட்டு புதுசு வைங்க. மீதி எல்லாமே நீங்கள் வந்து ஒரு தடவை செஞ்சீங்கன்னா போதும். மாதம் ஒரு தடவை பண்ணிக்கோங்க. ஒரு தடவை செஞ்சுட்டு விட்டுருங்க. அடுத்த மாதம் திருப்பி மீதி எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். இந்த தண்ணி வைக்கிறது மட்டும் வாரம் வாரம் மாற்றிக்கோங்க. இதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கே தெரியும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறையா மாறுதல்கள் நடக்கிறது. எல்லாமே நம்மளுடைய த வாழ்க்கை தரம் வந்து உயருது, எல்லாமே பார்க்கலாம். எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் தப்பிச்சிடுவீங்க. ஒன்றுமே இல்லைன்னா கூட வறுமைங்கிறது உங்களுக்கு வரவே வராது. வாழ்க்கையில் பிரச்சனைகள்ங்கிறது இது ரெகுலராக செய்ய செய்ய வரவே வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட்டு இதை செஞ்சுருக்காங்க நிறையா பேர். நான் சொல்லி கொடுத்து இன்னுமேயும் வந்து உங் நீங்களும் செய்யுங்க, நீங்களும் செஞ்சு பலனடையணுங்கிறதுக்காக தான் இதை நான் இங்கே சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு அம்மாவா சகோதரியை யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து நான் உங்களுக்கு விவரமாக சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு வந்து எந்த ஒரு தவறான முடிவுக்கும் போயிடாதீங்க, ஓகேங்களா? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணுமானாக்கா பேரு, ராசி, நட்சத்திரம், உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, சுகர் கம்ப்ளைண்ட்டுக்கு, இன்னும் வந்து உங்களுக்கு வேறு பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வயிறு உப்புசமோ இல்லைனாக்கா முட்டி வலி, முழங்கால் வலி, வெயிட் லாஸுக்கு எதுக்கு வந்து நீங்கள் HERBAL PRODUCTS வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நானே தான் ஃபோனை எடுப்பேன், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.